சாப்பிட்டுக்கிட்டே சொல்லுங்கள்.
என்ன பண்ணுறது, என்ன தத்துவம் சொல்கிறது?
இந்த 2015 இதுதான்
ஆ
இன்னைக்கு குவைத்தில் வந்து லாஸ்ட்டு வந்து குவைத்து அலையே எங்கள் வீட்டில் ஒரு பைத்தியக்காரன் பார்ட்டி வச்சுருக்கோம்.
லாஸ்ட்டு பாட்டு.
இதனால் 10 காசு அழக மாட்டான்.
2015 முடிஞ்சிருச்சு. இப்போ 2016 புதுசாக வருதுன்னு சொல்லுங்க பாய்.
ஆ
எங்கேயும் அவன் சாப்பிடாம போயிட்டான். இருந்தாலும் கூட்டா போய்
லைட்டாக ஒரு வீடியோ எடுத்து ஏதாவது சொல்லு. அப்படி
2016 happy new year all of you. புது சமஸ்சரம் வாழ்க்கை என்னவா சொல்லுவாங்க? புது வருஷத்துக்கு புது வருஷத்து வாழ்க்கை 2016 எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் அட்வான்ஸ். தாலி இல்லையோ மாஷா
உலகம் என்னைக்கு அழியுன்னு தெரியாது. ஆனால் இவ்வளோ நாள் வாழ்ந்ததை நாங்கள் யாருமே மறந்துருப்போம். ஆனால் இன்றைக்கி நடந்திருக்க சம்பவத்தை வாழ்நாள் ஃபுல்லாக நாங்கள் மறக்க மாட்டோம். ஏன் தெரியுமா?
இரு மீச வைப்பேன்.
எதுக்குன்னு தெரியுமா? சொல்லுங்க பாய்.
ஹா
பாய்க்கு நீங்கள்
இன்னைக்கு வந்து பைத்தியக்காரன் பார்ட்டி வச்சுருக்கான்.
அதுக்கு முன்னாடி உள்ளதே சொல்லுங்க.
2016 புது நியூ இயர் ஹாப்பி அட்வான்ஸ் எப்படி இருக்கு? இது என்ன தெரியுமா?
இதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான்?
பால் கிடையாது, லெமன் தெரியுமா? லெமன் you mean? இல்லை
ம்
காசு கொடுத்தது வேற ஆள்.
இல்லை, எங்கள் ஓனர் தான் காசு கொடுத்ததுப்பா.
ம் அதை கட் பண்ணிவிட்டு வந்து
எல்லாத்துக்கும் 2016 புது வருஷம் advance happy new year all of you.
ம்
Happy your in life, happy journey. Bye.
முடி முடி
நாங்கள்லாம் சாப்பிட்றது பார்த்தோன்னா அஜித் கறி. அஜித் கறினா என்ன தெரியுமா? அதை எடுத்து காட்டுங்க பாய்.
பாத்திரா.
You know புர்ற?
தமிழ்நாட்டில் எல்லாம் தலைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் கறியாக மாற்றி.
You mean புர்ற? இல்லை, லஹதா.